வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இன்னைக்கு நம்ம வந்து மிதுன ராசியை பற்றி பேச போகிறோம். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து என்ன ராசிக்கல் அவங்க பயன்படுத்தணும்னா, அவங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய கல் வந்து மரகதம் சொல்லுவாங்க. மரகத பச்சை, இங்கிலீஷில் வந்து எமரல்னு சொல்லுவாங்க அந்த கல் பேர். ஸோ இதுதான் அவங்களோட ராசிக்கல், ஆயில் ஃபுல்லாக அவங்க பயன்படுத்துறது. அடுத்தபடியாக இந்த மிதுன ராசிக்காரவங்க வந்து என்ன ரச்சை பயன்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா, இந்த சுதர்சன ரச்சையை அவங்க பயன்படுத்தலாம். நல்லது அவங்க ஜாதகத்துக்கு, தடங்களுக்கு, அதிர்ஷ்டம் கொடுக்கறதுக்கு, கிரகங்கள் தோஷங்களை குறைக்கிறதுக்கெல்லாம் இதை வந்து பயன்படுத்தலாம். இது வந்து வெள்ளியாக இருந்தால் நீங்கள் மூணு வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றிக்கலாம். கோல்டில் செஞ்சால் ஆயில் ஃபுல்லாக நீங்கள் பாய்க்கலாம். ஸோ இது என்ன பெனிஃபிட் கொடுக்கும்னா, சுதர்சன ரட்சை வந்து பொதுவாக நம்மளுக்கு நிறைய விஷயம் நடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்காமல் தடங்களை நிவர்த்தி பண்ணோம். ஸோ இந்த மாதிரி தோஷங்களை குறைக்கும். நம்மளுக்கு வந்து ஆயில் கண்டம் தோஷங்களுக்கு வந்து அது வந்து காப்பாற்றப்படும் சொல்லுவாங்க வச்சு அந்த பயன்படுத்துறது. என்ன ஒன்று, இந்த மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த சுதர்சன எந்திரம். ஸோ இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சாம்ராஜ்ய லட்சுமி, சுதர்சன எந்திரம், சாம்ரா சாம்ராஜ்ய லட்சுமி, இது வந்து மகாலட்சுமியோட எந்திரம். ஸோ இவங்களெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணுறதுனால பொதுவாக வந்து இந்த சுதர்சனம் வந்து ஹெல்த்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, நோய் நொடியை தீர்க்கிறதுக்கு, தொழிலுக்கு, வியாபாரத்துக்கு, தடங்களுக்கு, ஹெல்த்துக்கு எல்லாத்துக்குமே வச்சு வீட்டில் பொதுவாக வீட்டில் ஒரு குடும்பத்தை உள்ளவங்களுக்கு வந்து இதை வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இதோட பூஜை முறைகள் எல்லாம் நீங்கள் வாங்குறப்ப நாங்கள் சொல்லுவோம். இதுக்குள்ள மந்திரங்கள் இருக்குது. ரொம்ப சௌரியமான பூஜை தான் இதுக்கு பண்ண வேண்டியது நீங்கள். ஸோ இதுதான் இந்த மிதுன ராசிக்காரவங்க வந்து வழிபாடு பண்ணுறதுக்குள்ள பொருட்கள். நன்றி.